அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். உழைப்பால் உயரணும்னு நினைக்கக்கூடியவங்க ஐந்து வயதில் உழைக்க ஆரம்பித்தாதான் வாழ்க்கையில் ஐம்பது வயசுலையாவது மகிழ்ச்சியாக இருப்போங்கிறத முழுமையாக நம்பி அதற்கு ஏற்ற மாதிரி உழைக்கக்கூடியவங்க யாருங்க? நம்ம ரிஷப ராசிக்காரங்க. எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, மாடு மாதிரி உழைக்கிறாம்பா, அது யாருப்பானா நம்ம ரிஷப ராசிப்பா. உங்களை பொறுத்த வரைக்கும் பிறப்பிலிருந்து இப்போ வரைக்கும் உழைச்சாச்சு, இப்போ வரைக்கும் வெளியில சொல்ற மாதிரி ஒரு முன்னேற்றமும் இல்லை. இதுதான் ரிஷபத்துடைய இப்போதைய நிலைமை. பட் இருந்தாலும் நானா அதுவானு பார்த்தர்றேன்பா அப்படிங்கிற மாதிரி உழைப்பை கைவிடாத உயர்ந்த உள்ளம் கொண்ட ரிஷபராசிக்கு இது மட்டுமா, சாதுரியமாக செயல்பட்டு நினச்சதை சாதிக்கக்கூடியவங்க, நிதானமாக செயல்பட்டு நினச்சதை அடையக்கூடியவங்க, வாழ்க்கையோட யதார்த்தத்தை உணர்ந்து அதற்கேற்ற மாதிரி செயல்படக்கூடியவங்க, துணிச்சலோடு செயல்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. போதும் போதும் லிஸ்ட்டு பெருசாக போகுதுங்கிற மாதிரி இவ்வளவு பற்றி பேசினா லிஸ்ட் ரொம்ப பெருசாக தான் போகும். இந்த sani peyarchi எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். திருக்கணித அடிப்படையில் வருகின்ற மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு sani peyarchi நடைபெறுதுங்க. ரிஷப ராசியில பிறந்த சொந்தங்கள், அன்பு உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் sani bhagvan என்னென்ன சூழ்நிலைகளை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். எல்லாருமே பெரிய பீதியில தான் இருப்பீங்க, பெரிய சிரமத்துல இருப்பீங்க. என்னடா இது sani peyarchiன்னு சொல்றாங்க அப்படின்னு. இப்ப தெளிவான விளக்கத்துக்கு போலாங்க. சங்கே முழங்கு அப்படின்னு பழைய படத்துல எல்லாம் வரும். சங்கே முழங்கு அப்படின்னா சங்கு முழங்குதுன்னா போருக்கு தயார் அப்படின்னு அர்த்தம். சங்கு ஊதிட்டாங்கன்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அப்படின்னா என்னன்னா எதிரியால் எதிரிகளுக்கு அபாயத்தை கொடுக்க போறோம்னு அர்த்தம். தூங்கிக்கிட்டு இருந்தவனை முழிச்சு விட்டாச்சு. ரிஷப ராசியில பிறந்த என் சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, இந்த sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும்? நமக்கு sani ஏற்கனவே கொஞ்சம் நிறைய ஊசியை போட்டுட்டார், உடம்பெல்லாம் தெச்சு விட்டுட்டார். உண்டா இல்லையா சொல்லுங்க? உண்டுதானே. ஆல்ரெடி இப்படி இருந்தார் sani bhagvan. பத்தாவது வீட்டில் இருந்தாருங்க. இந்த பக்கம் போனால் கதவை சாத்துனா, அந்த பக்கம் போனால் கதவை சாத்துனா, சரி ஜன்னலை லைட்டாக காற்று வருதுன்னு பார்த்தா அங்கேயும் ஒருத்தவன் கதவை சாத்துனா.
காத்தே இல்லாமல் இருக்க வச்சாங்க ஆண்டவன். ஆண்டவன் அந்த நேரத்தில் ஏதோ ஒரு ஒளி வெள்ளத்தை லைட்டாக காற்றை கொடுத்தான் இல்லையா? நம்ம பண்ண புண்ணியம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பத்தாவது வீட்டில் நாம் படாத பாடுபட்டு இப்போ தான் ஒரு பரவச நிலைக்கு வந்திருக்கோம். அதனால தான் சொன்னேன், எதிரிகளுக்கு சங்கூதுற நேரம். ஆஹா, ரிஷபம் என்ற ஒரு ராசி இருக்குடா, இவனை இனிமே வெல்ல முடியாதுடா, இவன்தான் வருங்காலத்துல ஆள பிறந்தவன்டா அப்படின்னு நினைக்கிற நேரம். மக்கள்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரிஷப ராசியில பிறந்தவர்கள் வருங்காலத்துல ஆட்சியாளர்களாக வர வர முடியும், வருங்காலத்துல அதிகாரம் படைத்தவர்களாக வர முடியும். அதற்கான முதல் கட்ட பணியை இந்த sani bhagvan கொடுக்க போறார். இதுவரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்த உங்களுக்கு பக்குவமா பல விஷயத்த ஊட்டி விட்டுருக்கார். பக்குவமா சில விஷயத்த உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார். இவன் யாரு, இவ யாரு, இந்த பொருள் என்ன, இந்த உலகம் உன்னை எப்படி பார்க்குது, இந்த உலகம் என்ன சொல்லுது, நீ யாரை நம்பணும், நீ யாரை நம்ப கூடாது அப்படின்னு நமக்கு பக்குவமா பாடம் எடுத்தார். ரெண்டரை வருஷம் அதுல கொஞ்சம் பலமான அடிதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா பாடம் படிச்சு தோத்தவங்க யாராவது இருக்காங்களா? நல்லா பாடம் படித்தவங்க ஃபஸ்ட் கிளாஸில் தானே பாஸ் பண்ணுவாங்க. சும்மா பள்ளிக்கூடத்துக்கு பேருக்கு போயிட்டு வந்தவனெல்லாம் படிக்க முடியாது, பாஸ் பண்ண முடியாது. நீங்கள் நல்ல பாடம் படித்தவங்க, தரமாக பாடம் படித்தவங்க. அதனால் இந்த ரிஷபராசி இப்போ ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணுறீங்க. அதுக்கு தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், எதிரிக்கெல்லாம் புளி கரைக்குங்க வயிற்றுல, இதுதான் உங்கள் நேரம். பதினோராம் இடத்துல சனி ரிஷபத்துடைய கை ஓங்கக்கூடிய நேரம், ஆளும் கட்சியாக அதிகாரத்திற்கு வரக்கூடிய காலம். உங்கள் வீட்டில் உங்களுடைய வாய்ஸ் இப்போ மேலோங்கும், உங்கள் நாட்டில் உங்கள் வாய்ஸ் மேலோங்கும், உங்கள் ஊரில் உங்கள் வாய்ஸ் மேலோங்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்த முடியும். ராஜா மாதிரி கால் மேலே கால் போட்டு ஜம்முன்னு இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பலனை, ஆசீர்வாதத்தை ஆண்டவன் உங்களுக்கு கொடுக்குறான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கடவுள் சில காயின்ஸ் எல்லாம் கையில் வச்சிருப்பார், அப்பப்போ கொடுப்பார், அப்பப்போ அதை நம்ம கப்புன்னு வாங்கிக்கணும். அப்போ இப்போ அதில் ஒரு காயின் அள்ளி விடுறாரு ரிஷபராசிக்கு. ஏன்னா பதினோராவது இடம் லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்துக்கு ரிஷபராசியில் சனி உள்ள வரும் பொழுது நாம் இனிமேல் தான் இந்தா பாருங்க, தலை குனிஞ்சு இருக்கக்கூடாதுங்க ரிஷபராசி, இனிமேல் தலை நிமிர்ந்து நடக்கணும். அவ்வளவுதான். ஒரு மைக் கிடைச்சாலும் சரி, ஒரு மேடை கிடைச்சாலும் சரி, நமக்கு பேச வேண்டிய நேரம் வந்ததுன்னா சிறப்பாக பேசணும், தரமாக பேசணும், தகுதியாக பேசணும்.
மற்றவங்களை உயர்த்தும் வகையில் பேசணும். இந்த வாய்ப்பையெல்லாம் ரிஷபத்திற்கு அள்ளி கொடுக்க போறார் கடவுள். sani bhagvan டபுள் ட்ரிபிள் ப்ரொமோஷன் கொடுக்கிறார். கீழே இருந்து மேலே அளவில் நீங்கள் உங்களை உயர்த்த போறாருங்க. தொழிலில் இதுவரைக்கும் நலிவடைந்த உங்கள் வாழ்க்கையில் தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போறார். சில பேரெல்லாம் இந்த தொழிலை இழுத்து மூடிடலாம்ப்பா, சரி வரல அப்படின்னு நினச்ச உங்களுக்கு தொழிலில் மேன்மையை கொடுக்க போறார். சில பேரெல்லாம் இவங்க கிட்ட எல்லாம் இனிமே கை கட்டி வேலை பார்க்க முடியாது அப்படின்னு நினச்ச ரிஷபராசிக்காரர்களுக்கு பாராட்டு கொடுத்து உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்க போறார். சில பேரோட உண்மை முகத்தை புரிஞ்சுக்க போறீங்க. சில பேர் உங்களை முதுகுல தட்டி கொடுத்து பாராட்டி உங்களுக்கு உயர் பதவிகள் கொடுக்க போறாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய என்னோட செல்ல பிள்ளைகள் எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. என்னடா சாமி இப்படியே எங்களை நொந்து நூலாக்குற நூடுல்ஸ் ஆக்குற அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அப்படிப்பட்ட வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகள், வெளிநாடு வாழும் இந்தியர்கள், வெளிநாடு வாழ்கிற மக்கள் இந்த sani peyarchiயின் மூலமாக நல்ல மாற்றத்துக்கு வரப்போறீங்க. தெய்வீக சிந்தனைகளும் மனபலமும் தெய்வ பலமும் உங்களுக்கு கூட இருக்க போகுது. இப்பதான் நீங்க சரியா புரிஞ்சுக்கிறீங்க, இதுதாண்டா உலகம், இதுதான் உலகம். பழைய தமிழ் படத்துல எல்லாம் டைட்டில் இருக்கும். தெலுங்கு படத்துல தமிழ் மொழிபெயர்ப்பு படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். இதுதாண்டா போலீஸ், அது மாதிரி சொல்றது, இதுதாண்டா உலகம் அப்படின்னு ஒரு டைட்டிலையே நீங்க உருவாக்கிடுவீங்க. இப்போ அப்படிப்பட்ட தெரிஞ்சுக்கிற நேரம். புதன் பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். சனிக்கு இல்லை, உங்களுக்கு சனி கப்பு சிப்புன்னு போயிடுவார். இப்போ உங்களுக்கு நிறைய நல்லது செய்ய போறார். நிறைய சிரமத்தை கொடுத்துட்டார். சிரமத்தை கொடுத்து எதுக்குன்னு உங்களை பக்குவப்படுத்தினார். உங்களை இந்த வாழ்க்கையில இந்த சமுதாயத்துல ஒரு நிலையான ஒரு ஆளாக மாத்தி இருக்கிறார். அவ்வளவு சிரமம். இனிமேல் நீங்க நிறைய சேவிங்ஸ் பண்ண போறீங்க. உங்க தொழிலை விஸ்தாரம் பண்ண போறீங்க. நல்ல புது வியூகங்கள் வகுக்க போறீங்க. சுப காரியங்களை உங்க வீட்டில் நடத்த போறீங்க. இதுவரைக்கும் கொஞ்சம் தெம்பு குறைஞ்சிருந்தது தான். ஆனா அதை தான் நானும் சொல்றேன், இப்படி இருந்த நீங்க இப்படியாக போறீங்க. விவேக் ஒரு படத்துல சொல்லுவார், இப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு. இப்ப நீங்க தலை குனிந்த நிலை எல்லாம் மாறி தலை நிமிர்ந்து வாழ போறீங்க. எஸ், இவ்வளவுதான் பாசிட்டிவ் திங்கிங். இந்த பதினோராவது வீடுங்கிறது பலம் கொண்ட வீடு. சினம் கொண்ட சிங்கத்தையும் நிச்சயமா சிதற வைக்கும். யாராவது உங்களை சிங்கம் மாதிரி வந்து சினம் கொண்டு உங்களை அப்படியே கர்ஜித்து இப்படி பயங்கரமா ஏதாவது செஞ்சான்னா அப்படியே அந்த யானை, மதம் பிடிச்ச யானை என்ன பண்ணும், தும்பிக்கையால போட்டு தள்ளிடும். பார்த்துருக்கீங்களா? இப்படியெல்லாம் யானை வந்து என்ன பண்ணுது, அது மாதிரி நீங்க மதம் கொண்ட யானை. பதினோராவது இடம் சிறப்பான இடம். உங்களுடைய பலத்தை கண்டு எல்லாரும் ஓடி ஒளிய போறாங்க, அதுல ஒளிஞ்சும் போவான். இதுதான் உங்களுடைய நேரம், நல்ல நேரம், குட் டைம். இந்த பதினோராவது இடம் லாபஸ்தானத்துல இந்த sani உள்ள என்ட்ரி ஆயிட்டாருங்க. இந்த மார்ச்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். த்ரீ இயர்ஸ் உங்களுடைய டிராவல் இன்னும் ஒரு ஆறு மாசம் இடையில இப்படி இப்படி திரும்பி வருவாரு. ஆனா திரும்பி அடுத்த ரெண்டரை வருஷம் ஆக மொத்தம் மூன்று வருஷம் டிராவல் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதாவது ஆறு மாசம் எக்ஸ்டெண்ட் பண்றாரு, நல்லா இருங்கப்பா அப்படின்னு. அதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு குறையில்லை, நிறைவான நேரம். பெரியவர்களை குருமார்களை நிச்சயமாக நீங்க மதிக்க வேண்டும், அவர்கள் ஆசீர்வாதத்தை வாங்க வேண்டும். இந்த ரிஷபத்துக்கு ஒரே ஒரு பரிகாரம் தான். இந்த பதினோராம் இடத்துல லாபம் உங்களுக்கு நிறையா கொட்டணும் அப்படின்னா தக்க வச்சுக்கணும். நீங்க பெரிய ஆளாகணும், நீங்க நல்ல முன்னேற்றத்துக்கு வரணும்னா பணம், பேர், புகழ், கடவுள் இதை கொடுக்கிறார், முடிவு பண்ணிட்டார். அப்ப நீங்க அதை வாங்குறதுக்கு ஒன்னே ஒன்று, எல்லா பெரியவங்க கிட்டையும் நீங்க ஆசீர்வாதம் வாங்கணும். எந்த பெரியவர்களையும் எந்த மனிதர்களையும் உங்களை சபிக்க கூடாது, உங்களை திட்டக்கூடாது. அதனால எல்லாத்தையும் ஆசீர்வாதம் வாங்கணும். குருமார்களிடம் ஆசீர்வாதம் வாங்கணும். உங்க வீட்டுக்கே சில குருமார்களை கூப்பிட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். ரொம்ப வாழ்க்கையில முன்னேறுவீங்க, ரொம்ப நல்ல நிலைமைக்கு வருவீங்க. நீங்க இனிமேல் ஒரு சொல் இருந்தாலும் அது திருக்குறள் மாதிரி பேசணும். திருக்குறள் எப்படி அர்த்தமானது இல்லையா? ஒரே ஒரு வார்த்தை சொன்னாலும் அந்த அளவுக்கு இருக்கணும். வளவளன்னு இனிமே பேசவே வேண்டாம். முழுக்க முழுக்க இனிமேல் பார்த்தீங்கன்னா தொழில சிந்தனை பண்ணுங்க, பணம் மைண்ட் ஆகுங்க, அதுதான் லாபம். மணி மைண்ட் லைஃபே உங்கள் லைஃப்பை புரட்டி போட்டு சூப்பராக உங்களுக்கு கெட்டிக்காரத்தனத்தை காட்ட போகுது. கெட்டிக்காரத்தனமாக ரிஷபராசி தான் இனிமேல் நீங்கள் ஒரு வளம் வர போகிறீங்க. அந்த வளத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நேரம் உங்களுக்கு ஆரம்பம். அதை தக்க வச்சுக்கோங்க, சிறப்பாக இருப்பீங்க. ரிஷபராசிக்காரர்களே, இந்த sani peyarchi தெய்வீக பலமும் உங்கள் மனபலமும் ரெட்டிப்பு பலனாகி sani bhagvan கொடுக்க போறார், கொட்ட போறார். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். தமிழ் நேயர்களே, sani peyarchiயின் மூலமாக புது வரலாறு படைக்க போறீங்க இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு. மறுபடியும் சொல்றேங்க, வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வந்த துன்பங்கள் வ மறைந்து போகட்டும், வரக்கூடிய துன்பங்கள் இல்லாமல் போகட்டும். கடவுள் துணை உங்களுக்கு வரட்டும். நன்றி, வணக்கம்.